அப்பா பேய்.
ஹாய் கலை ப்ரோ வணக்கம். லவ் வணக்கம். ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
மாம் மியூட்
ம்.
மியூட்டா பண்ணி வச்சிருக்க.
ம்ஹும். என்ன சவுண்டே இல்லையே? என்னம்மா கோவில் போயிட்டு வந்தியா? ஆமா ப்ரோ. ஒரு மாரி இருந்துச்சா? ஹாய் ஹாய் அஜய் ஹாய். ஒரு மாரி இருந்தது கலை ப்ரோ. அதனால கோயில் போயிட்டு வந்தேன். எனது ஊர் கருப்பட்டி. எனது அந்த பெயர் சர்க்கரை. எங்க அம்மா பெயர் சீனி. அந்த பெயர் என்ன பண்ணும்? ஓகே வச்சுக்கோயா லவ். சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டேங்க. இப்பதான் சாப்பிட்டேன். மதியானம் செஞ்ச சாப்பாடு இருந்தது. ரசம் ஊத்தி, அப்புறம் காரக்குழம்பு ஊத்தி, பீட்ரூட் பொரியல் வச்சு சாப்பிட்டேன். ஆ பின்னாடி சாமி படத்துக்கு பின்னாடி இருக்கு பாரு.
காசு 905.
அக்கா தமிழ் டைப் கொஞ்சம் தப்பு தப்பா தான் இருக்கு அஜய்.
அஜய் விஜய்.
கலை ப்ரோ நீங்க என்ன சாப்பிட்டீங்க? லவ் நீ என்ன சாப்பிட்ட? குட்டி சூப்பர். என்னது சூப்பர்? ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். வாங்க பேசலாம் எல்லாரும் வாங்க. என்னங்க யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ரொம்பவே வருத்தமா இருக்கு மக்களே.
எனக்கு ரொம்ப
பப்பு இருப்பாளா?
ம்.
அப்போ நான் பார்த்துக்கிறேன்.
அவன் வரலன்றான்.
சரி நம்ம போகலாம். பப்பு தூக்கிறேன். பப்பு வாடா போலாம்.
இந்த காசு.
என்ன தண்ணி ஊத்த போறீங்க?
அக்கா சாப்பிட்டீங்க?
ஏய் எங்க குழந்தை தூங்குறான்ல.
இந்த போன் இருக்கு பாரு, எடுத்துக்கோ. சாப்பிட்டேன்டா.
நீங்க போங்க போனா போவாட்டி போன.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்டா. செப்பல் எங்க?
தண்ணி ஊற்றியுமே வந்துட்டாங்க. நாடு
யார் சொன்னா?
ரெண்டு பாட்டில்
ஆ, நான் தண்ணி ஊற்றி வந்தேன் லாஸ்டா. ஐயோ வெற்றி போனான். போ போ.
தண்ணி ஊற்றிடுமா?
என்ன தூறல் போடுதா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஐயோ துணியெல்லாம் காயுது. ஐயோ கலை ப்ரோ, சி சாரி லவ் உனக்கு பத்தியா?
ஒரு பணம் பேய் வரும் எப்படி அதான் ஆ வேற என்ன வரும்?
ஆ பேய் வருமாவா? பின்ன வராதா? தமிழ் வணக்கம்.
நைட்டு 2 மணிக்கெல்லாம் வந்துருக்கேனே. நீ என்ன ஒன்னா
நீ வாயை மூடு. தயிர் வேணுமா?
மழை பெய்யுது, தூரல் போடுது. சொல்லி கொடுக்குறோம், ஃபோன்ல கவனத்தை வச்சுக்கிறது.
நைட்டு ஏன் லைவ் போடல அக்கா?
60 ரூபா மட்டும் பேலன்ஸு.
ஆ நைட்டு போடலடா, உடம்பு சரியில்லை, அதனால போடலடா ஜெய்.
3100 ரூபா, 520 ரூபா பேலன்ஸ், 140 ரூபா. மூணு காசு.
3300 மட்டும் தானே கொடுக்கணும்.
ஆமாம், வர 27ஆம் தேதி மட்டும் 3100 ரூபா
சரி
இந்த மாதத்துக்கு.
சரி.
வழியில இருந்தால் ஜாலியாக.
இந்த சத்யா நீங்க நெல்லு வரத்தாண்ட நெல்லு வா. இந்தா போன புடி.
எங்க நிற்கிறேன்?
ஐயோ மழை நிறைய வருதுடா, இங்க வா.
அதுதான் இங்கே நிற்கிறேன்.
இந்தாண்டா. ஐயோ என்ன மழை எப்படி வருது?
பாப்பா நல்லா தெரிகிறாளே. நான் வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். சிவகங்கை தமிழ் நைட்டு ஏன் லைவ் போடல அக்கா? நேற்று நைட்டாடா? பப்பு மழை பேஞ்சுடா. ஸோ நீ நனையிறியா? பப்பு நனையிறாளா? நான் வந்து டைமண்ட் ரம் ஒரு குவார்ட்டர், சைடிஸ் 1848, அதில் ஒரு கட்டிங். என்னையா லவ்? டைமண்ட் ரம் ஒரு குவார்ட்ரு, 1848, அதில் ஒரு கட்டிங்கா? அடிங்க அடிங்க. வணக்கம் தமிழ்.